யாழ்ப்பாணம் கோப்பாயை பிறப்பிடமாகவும் கோப்பாய், சுவிஸ் ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்ட ஆசீர்வாதம் அற்புதராஜா அவர்கள் 6/8/2024 செவ்வாய்க்கிழமையன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலஞ்சென்றவர்களான ஆசீர்வாதம் முத்தம்மா தம்பதிகளின் அன்பு மகனும், காலஞ்சென்றவர்களான சொலமன் பாக்கியம் தம்பதிகளின் அன்பு மருமகனும், பிளசிடா சுகந்தினி அவர்களின் பாசமிகு கணவரும், அல்வின், அகுஸ்டின் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், தனபாலசிங்கம், காலஞ்சென்ற வரதராசா, பிரேமாவதி, ஆனந்தராசா, வின்சன்ராசா, ஜேசுதாசன் ஆகியோரின் அன்பு சகோதரரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார், உறவினர், நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தகவல் குடும்பத்தினர். அன்னாரின் கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள். உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.